வணக்கம், welcome to Tenkasi properties. Kuthukal Valasa பக்கம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு ஏற்ற வீடியோ. ஐடி முக்கு ரவுண்டானிலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ், திருநகருக்கு பக்கத்துலேயே 15 சென்ட் 16 சென்ட் அப்படின்னு ரெண்டு இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மாமரம் தேக்கு மரங்களோட இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. நம்ம இடத்துக்கு ப்ராப்பராக 8 மீட்டர் பாதை இருக்குங்க. பக்கத்தில் வீடுகள் உங்களுக்கு தெரியுது, ஃபுல்லாக திருநகர். திருநகரில் ஒரு சென்ட்டுக்கு 8 லட்ச ரூபா 9 லட்ச ரூபாய்க்கு சேல் ஆகிட்டு இருக்குது. நம்ம இடத்துக்கு அப்படியே பின்னாடி ராஜா நகர். நம்ம குத்துக்கல் வலசை ஐடி முக்கில் இருந்து பக்கத்துலேயே திருநகர் இருக்கும். நம்ம ரவுண்டானாக்கு ரொம்ப பக்கத்தில் வந்துடும். இது நம்ம இடத்துக்கு பின்னாடி இருக்கிற ராஜாநகர். நம்ம இடத்துக்கு ஒரு ரெண்டு இடத்துக்கு பின்னாடி ராஜாநகர். இது ஒரு டிடிசிபி அப்ரூவ்டு லேஅவுட். இங்கே ஒரு சென்ட்டுக்கு 9 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா போய்கிட்டு இருக்குது. இந்த லேஅவுட்டுக்கும் திருநகருக்கும் நடுவில் நம்ம இடம் 8 மீட்டர் பாதையோட ப்ராப்பர் பாதையோட இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நீங்கள் ஒரு பெரிய பண்ணை வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா, இல்லை இப்போதைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுட்டு ஃப்யூச்சரில் சேல் பண்ணணும்னு நினச்சாலும் இந்த இடம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ரெண்டு இடமா இருக்குது, திருநகருக்கு பக்கத்துலேயே வந்துடும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஒரு பெரிய வீடாக கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் பர்ஃபெக்டாக இருக்கும். இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். இடம் சீக்கிரம் முடிஞ்சிடும். 15 சென்ட் 16 சென்ட்டுன்னு ரெண்டு இடம் இருக்குது. பக்கத்தில் நிறைய இடங்களும் சேல்ஸுக்கு இருக்குது. எல்லாமே ஒரு லேஅவுட் வரப்போகிற மாதிரி க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க. நம்ம இடத்துக்கு பக்கத்தில் இருக்க வீடுகளை பாருங்கள். நம்ம இடத்துல தேக்கு மரங்கள் மாமரங்கள் நிறைஞ்சிருக்கு. பண்ணை நிலம், நல்ல செம்மண் லேண்டு, வாட்டர் சோர்ஸுக்கு பிரச்சனை இல்லாத ஏரியா. குத்துக்கல் ஐடி முக்கு ரவுண்டானா பக்கத்தில் தான். இப்போ தான் தென்காசியோட ஹாட்டாக இருக்குது குத்துக்கல் வலசை ஐடி முக்கு ரவுண்டானா. அது பக்கத்தில் ஈஸி பே ஷோரூம், பிராண்டட் ஷோரூம்ஸ் எல்லாமே அது பக்கத்தில் தான் இருக்குது. GK hyper market, RTO office, நிறைய ஸ்கூல் இந்த பக்கம் தான் இருக்குது. ஸோ இதுக்கு பக்கத்தில் நம்ம இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த இடம் பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு பெரிய பண்ணை வீடு கட்டிட்டு நீங்கள் அது உள்ளே இருக்குன்னு நினச்சாலுமே நீங்கள் 31 சென்டையும் மொத்தமாகவே எடுத்துக்கலாம். சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்டு போட்டு மரங்களுக்கு நடுவில் ஒரு பெரிய வீட்டை கட்டிட்டு அட்டகாசமாக இருந்து வாழ்கிறதுக்கு சூப்பர் இடம். மாமரங்கள் தேக்கு மரங்களும் இருக்குது. ஸோ ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல வீடு கட்டி சொந்தமாக குடியிருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஹெவியாக ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஃப்யூச்சரில் நல்ல ரிட்டர்ன் எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த இடம் பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த ஹைலைட் பண்ணி காட்டுறது தான் நம்ம இடம். நம்ம இடத்துக்கு அப்படியே பின்னாடி திருநகர், ஒரு இடம் ரெண்டு இடத்துக்கு அடுத்த இடம் திருநகர். ஸோ இந்த இடத்தோட value, Thirunagar land value, Rajanagar land value தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பர் இடம், வீடு கட்டுறதுக்கும் ரொம்ப பர்ஃபெக்டான இடம். நம்ம இடத்துக்கு ப்ராப்பராக 8 மீட்டர் பாதை இருக்குது. ஸோ அந்த இடத்த நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக கிட்ட நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு சென்ட்டுக்கு 3,60,000 ரூபா தான் கேட்குறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம், பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கி தரோம். இந்த இடத்த வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக கால் பண்ணுங்கள், சைட் விசிட் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு இந்த இடத்த சொந்தமாக்கி தரோம். ஐடி முக்கு ரவுண்டானிலிருந்து கரெக்டாக ஒரு 400 மீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. திருநகரை ஒட்டியே வரும். திருநகர் வழியாக தான் நம்ம இடத்துக்கு பாதை வரும். நம்ம இடத்துக்கு பின்னாடி ஒரு ரெண்டு இடத்துக்கு பின்னாடி ராஜாநகர் இருக்குது. தென்காசி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 2 to 3 கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இந்த இடத்த உங்களுக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.